வணக்கம். மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். ஆன்மீக அன்புறவுகளே, இன்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த எந்திரம் சண்டேஸ்வரி அம்மன் எந்திரம். ஆமாம், இந்த சண்டேஸ்வரி அம்மன் எந்திரமாகப்பட்டது மிக மிக சக்தி வாய்ந்த எந்திரம். இதை வைத்து அஷ்டகர்மங்களில் குறிப்பிடத்தகு கர்மங்களை செய்து வெற்றி அடையலாம். அந்த வகையிலே உங்களுக்கு பால் முனீஸ்வரன் மற்றும் மயானகாளி மந்திராலயத்திலிருந்து இந்த எந்திரத்தை பதிவிடுகிறேன். இந்த எந்திரத்தில் பலன் சர்வ ஜனமும் வசியமாகும், சர்வ தெய்வ தேவாதைகளும் வசியமாகும். உச்சாடனம் செய்தால் கன நேரத்திலே உச்சாடனம் ஆகும். ஸ்தம்பனம் என்றால் இரண்டு மணி நேரத்திலே ஸ்தம்பனம் செய்துவிட முடியும். வியாபாரம், கம்பெனி, தொழில் நிறுவனங்கள், கடை, எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட கட்டு போட்டு மாந்திரிகம் செய்திருந்தாலும் அதை எல்லாத்தையும் உடைத்து அதிலே மிகப்பெரிய அளவிலே சக்தி அடைய தோல்வியே இல்லாத சக்தி வாய்ந்த இந்த எந்திரம் தான் சண்டேஸ்வரி எந்திரம். சண்டேஸ்வரி, சாமுண்டீஸ்வரி, மகாகாளி அப்படி சொல்லக்கூடிய அம்மாள் உக்ர தேவதையாக இருக்கக்கூடியவள் குணத்திலே சாந்தமாகவும் செயல்பாடுகளிலே உக்கிரமாகவும் பார்வதியாகவும் காட்சி தரக்கூடிய அம்மா சண்டேஸ்வரனுடைய எந்திரத்தை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதிலே நான்கு திசையிலே மேற்கே துர்கா, வடக்கே ஹேத்ரபாலர், தெற்கே யோகினி, கிழக்கே கணேசர். இந்த எட்டு அறைகளிலும் அன்னை வாராகி, வைஷ்ணவி, கௌமாரி, மகேஸ்வரி, பிராமி, மகாலட்சுமி, சாமுண்டி, மகேந்திரா. ஆக இந்த எட்டு தேவதைகளும் எட்டு தெய்வங்களும் எட்டு கன்னிமார்களும் இந்த கன்னிகள் இவங்க இருக்கிற இடத்துல எந்த விதமான துர்சம்பவங்களும் நடந்துடாது. அப்பேற்பட்ட ஒரு சக்தியான ஒரு எந்திரத்தை தான் நான் இன்று வழங்கியிருக்கிறேன்.
கடந்த தை மாதம் ஜனவரி ஆறாம் தேதி ஒரு பயிற்சி எடுத்து அதிலே வேப்பிலை அடிப்பது, கனி மந்திரிப்பது, கலசம் கட்டுறது, பொம்மை செய்கிறது, யாகத்தில் உட்கார வைக்கிறது, யாகத்தில் இப்படி நிறைய போட்டிருந்தோம். ரெண்டாம் கட்டமான இந்த கடந்த அமாவாசையிலே, நேற்றைய ரெண்டு நாட்களுக்கு முன்பான அமாவாசையில் அதற்கு மேற்பட்ட நடுநிலையான அதே சமயம் சக்தி வாய்ந்த உயர்நிலையான மாந்திரிகங்கள் செய்முறை பயிற்சி அளிக்கப்பட்டது. ஆனால் வருகிற பனிரெண்டாம் தேதி தை மாதம் முப்பதாம் நாள் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று சக்தி வாய்ந்த பௌர்ணமி ஆதலால் பௌர்ணமி அன்று இந்த சண்டேஸ்வரி இயந்திரத்தினுடைய முழு விளக்கமும் அந்த அம்மாவை கலசத்திலே உட்கார வைக்கக்கூடிய முறைகளையும் அது எந்த வகையில் பிரயோகப்படுத்தினால் அது உங்களுக்கு பலனளிக்கும், இது எல்லாமே உங்களுக்கு நான் தெளிவான முறையில் விளக்க இருக்கிறேன். அது மட்டுமல்லாது இதற்கு முன்பு வராத சிஷ்யர்மார்களுக்கு அந்த வேப்பிலை அடிப்பதிலிருந்து நான் இதுவரை நடத்தியிருக்கக்கூடிய நேரடி பயிற்சி முறைகளை விளக்க இருக்கிறேன். இப்போது மாந்திரிகம் என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கலை. ஆண்டாண்டு காலம் அதை கற்றுத் தீர்ந்தாலும் தீராது. ஆனால் அடிப்படையிலே என்னுடைய மாணவன் இந்த சண்டேஸ்வரி ஒரு எந்திரத்தை மட்டும் வைத்து அஷ்டப அஷ்டகர்மங்களில் பெரிதளவு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு செய்து அவன் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பயனாளியாக, ஒரு பிராப்தமுள்ள மனிதனாக, ஒரு இறைமைந்தனாக மாற முடியும். அப்பேற்பட்ட பயிற்சியை தான் நான் கொடுக்குறேன். இந்த சண்டேஸ்வரியை நம்ம எப்படி உட்கார வைக்கிறது, சண்டேஸ்வரியை எதில் நம்ம எழுதுறது, சண்டேஸ்வரி அம்மனை வணங்கக்கூடிய முறைகள், அவங்கள எந்த மாதிரி எவ்வளோ நாள் நம்ம வந்து வணங்கணும், பயன்படுத்தக்கூடிய முறைகள், பூஜை முறைகள், கரணியாசம் எப்படி செய்வது, அங்கநியாசம் எப்படி செய்வது. இந்த கரணியாசம் அங்கநியாசம்லாம் நிறைய சிஷியமார்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதுக்கப்புறம் அன்னை சாமுண்டியை வைத்து எப்படி நம்ம தியானம் பண்ணுறது, சாமுண்டியனுடைய மூலமந்திரம், அந்த பூஜையினுடைய விதிகள், அதுக்கப்புறம் வசியத்திற்கு உண்டான முறைகள், உச்சாடனத்துக்கு உண்டான முறைகள், ஸ்தம்பனத்துக்கு உண்டான முறைகள், வியாபார பெருக்கத்திற்கு உண்டான முறைகள், சிவபூத நிவாரண மந்திரம் அதிலேயே கொடுத்துருப்பேன் நான். ஆக இப்படி நிறைய விஷயங்களை தெளிவுபட உங்களுக்கு போதிக்க இருக்கிறேன். பூஜையினுடைய விதி என்ன, இதனுடைய நன்மைகள் என்ன, இப்படி தெள்ள தெளிவாக உங்களுக்கு பயிற்சி அளிக்க பயிற்றுவிக்க இருக்கிறேன். என்னுடைய அன்பு மாணவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் இதை தவற விடக்கூடாது. நினச்ச நேரத்தில் நினச்ச நிமிடத்தில் ஒரு பயிற்சியில் கலந்துக்கணும்னா அதுக்கு பொருளாதாரம் வேணும், சூழ்நிலை வேணும். அதனால தான் உங்களுக்கு பன்னிரெண்டு நாட்களுக்கு முன்பாக, பதிமூன்று நாட்களுக்கு முன்பாக இன்று இந்த பதிவை உங்களுக்கு பதிவிடுகிறேன். ஆகவே என்னுடைய அன்பு மாணவர்களே, சிஷ்யமார்களே, பொதுமக்களும் கவனத்திற்கும், மாற்று வழி தெரியாத அவ அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய புதிய மாணவர்களுக்கும் இந்த சக்தி வாய்ந்த சண்டேஸ்வரி இயந்திரத்தை வைத்து நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம், அதற்கான சூட்சமங்கள் அத்தனை உங்களுக்கு நான் விளக்கமாக அளிக்க இருக்கிறேன். தயவு கூர்ந்து இது அரியதொரு வாய்ப்பு. நான் பயிற்சி முறையை, அஷ்டகர்மங்களுடைய பயிற்சி முறையை நேரடியாக வழங்கி வந்திருந்தேன். திடீரென்று அம்பாளுடைய உத்தரவு சண்டேஸ்வரி இயந்திரத்தை உங்களுக்கு அதனுடைய அதன் மூலயமாக நீங்கள் பர பயன்படக்கூடிய செயல்பாடுகளை எல்லாம் விளக்க இருக்கிறேன். கலந்து கொள்ளவும். என்னுடைய தொலைபேசி எண் seven four one eight nine zero one eight six one போட்டிருக்கேன். மாற்று நம்பராக eight one four eight six seven six eight zero six போட்டிருக்கேன். தொடர்பு கொள்ளுங்கள், முன்பதிவு செய்யுங்கள். பனிரெண்டாம் தேதி அதிகாலையிலே என்னுடைய பீடத்திற்கு வந்து விடுங்கள். வாங்க, எளிமையான இயற்கையான கிராமத்தினுடைய அந்த வாசனையோடு அந்த காற்றோடு ஒரு மரத்தடியிலே உங்களுக்கு போதனை செய்கிறேன். ஆலயத்தினுடைய பகுதியிலே உங்களுக்கு போதனை செய்கிறேன், பயிற்றுவிக்கிறேன். அன்னைக்கே கூட உங்களுக்கு பிராப்தம் இருந்தால் யாரெல்லாம் யாகத்திலே உட்கார வைப்பது, கழிப்பு முறைகள், அஷ்டகர்ம முறைகளுடைய அத்தனை பிரயோக முறைகளை உங்களுக்கு நான் பயிற்றுவிக்கிறேன். ஆகவே என்னுடைய மாணவர்கள் தயவு கூர்ந்து வந்தால் நான் அதற்கான விளக்கத்தை கொடுத்து உங்களுக்கு இதிலே கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு என்னுடைய சண்டேஸ்வரியனுடைய எந்திரத்தை அஷ்டகர்மங்கள் செய்வது செய்து சித்தி அடைவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த எந்திரமும் குறி சொல்வதற்கான அரியதொரு மூலிகை உங்களுக்கு வழங்கப்படும். தனிப்பட்ட முறையிலே ஐங்கோலமை, மாரணமை, வசியமை, வசிய மருந்து அதற்கான எந்திரங்களும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வழங்கப்படும். அது தனி, அது இந்த பயிற்சி கட்டணத்திலே பொருந்தாது. ஆக இந்த எளிய பயிற்சி முறையிலே அரியதொரு பயிற்சி, கடினமான பயிற்சி, வாழ்க்கையிலே ஒரு உச்சநிலை அடைவதற்கு சரியான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். பயன்படுத்தி கொண்டு தயவு கூர்ந்து எம்மை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம. தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற மக்களுக்கு இதனுடைய விளக்கத்தெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு தயாராக இருங்க. யாம் கற்ற கலைகள் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும், இந்த அண்டத்தில் உள்ள பேரண்டத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கும் பயன்பட நான் விழைகிறேன். அதுபோல் தாங்களும் மற்றவர்களுக்கு எந்த ஒரு பதிவாக இருந்தாலும், சூத்திரமாக இருந்தாலும், ரகசியமான முறையாக இருந்தாலும், எந்திர மந்திரங்களை தங்களுக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு போதியுங்கள். வாழ்க வளமுடன். அம்பாள் உங்களையும் எம்மையும் ஆசீர்வதிக்க பிரார்த்தனை செய்வோம். சிவாய நம.